தளபதி அவர்கள் கரூர் மாவட்டத்துக்கு அரசு வேளாண்மை கல்லூரி நெரூர் காவிரி ஆற்றின் குறுக்கே உயர்மட்ட பாலம் கோவை சாலை அகலப்படுத்தல் ஈரோடு சாலை அகலப்படுத்துதல் கரூர் புதிய பேருந்து நிலையம் காமராஜ் மார்க்கெட் வணிக வளாகம் குளித்தலை அரசு மருத்துவமனைக்கு நாற்பது கோடி நிதி கரகம்பட்டி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கட்டுவதற்கான நிதி அரவக்குறிச்சியில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முருங்கை பூங்கா அமைப்பதற்கான திட்டம் இப்படி தொடர்ச்சியாக பல்வேறு சிறப்பு திட்டங்களை மாண்பு முதலமைச்சர் கரூர் மாவட்டத்திற்கு வழங்கி இருக்கிறார்கள் அந்த வகையில் இன்று மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையில் முதல்வர் படைப்பகம் என்ற ஒரு மகத்தான கட்டிடத்திற்கான பணிகளை இன்று தொடங்கி வைத்திருக்கின்றோம் மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமையக்கூடிய இந்த கட்டிடம் என்பது போட்டித் தேர்வுக்கு தயாராக கூடியவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இது அமைய உள்ளன ஆறு மாத காலத்திற்குள் இந்த கட்டிடப் பணிகள் முழுமையாக முடி இந்த பொறுத்த வரைக்கும் வந்து போட்டித் தேர்வு தயாராகக்கூடியவங்களுக்கான நூல்கள் இங்கே இருக்கும் அவங்க அமர்ந்து படிக்கக்கூடிய வசதிகள் முழு வசதிகளும் அவர்கள் உருவாக்கப்படுகின்றன கண்ணினி உட்பட முழு வசதிகளும் இங்கு உருவாக்கக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன அந்த பணிகளே இன்று தொடங்கப்பட்டிருக்கின்ற மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செய்யக்கூடிய பணி ஆறு மாதத்திற்குள் நிறைவடையும் கருள் நிர்ணயித்த இலக்கு முப்பது விழுக்காடு என்பதை கடந்து நேற்று ஒரு மகத்தான சாதனையை எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள் தொடங்கி கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்கள் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை பூத்து வாரியாக சென்று வீடு வாரியாக சென்று அந்த பணிகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள் சில இதை பொறுத்துக்கு உள்ள முடியாமல் இருக்கக்கூடியவங்க எதிர்ப்பு இருப்பாங்கள்ல சோசியல் மீடியாவில் பெருமனே ஒரு செயற்கையாக சில தகவல்களை அவதூறுகளை உருவாக்கக்கூடிய வகையில் அவங்க அதுக்கான முயற்சிகளும் எடுத்துட்டு இருக்காங்க கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஓரணியில் தமிழ்நாடு என்ற உறுப்பினர் சேர்க்கை என்பது ஒரு மகத்தான வரவேற்பை பெற்றது ஒவ்வொரு வீடு வாரியாக போறாங்க அவங்ககிட்ட அரசனுடைய திட்டங்களை முதலமைச்சருடைய சாதனைகளை சொல்லி குண்டு பிரசாரங்களை பத்து நிமிஷம் அந்த வீட்டில் பேசுகிறாங்க என்னென்னலாம் அரசு செஞ்சிருக்கு முதலமைச்சர் என்னென்ன திட்டங்களை கொடுத்துருக்காங்கிறத பேசும்போது நம்ம நிர்வாகிகள் பேசுறதுக்கு முன்னாடியே அவங்க சொல்றாங்க இதெல்லாம் நாங்கள் சொல்லி ஒன்னும் அரசு பேருந்தில் நாங்கள் பயணிக்கிறோம் எங்களுக்கு அது பயனுள்ளதா இருக்கு ஒன்று எங்கள் குழந்தைய காலை உணவு திட்டத்துல பயனடைகிறாங்க அல்லது நாங்கள் வந்து மகளிர் உரிமை திட்டத்துல மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வாங்குறோம் இல்லை எங்க பொண்ணோ பையனோ வந்து புதுமை பெண் தமிழ் புதல்வனில் அதுக்கான நிதிகளை பெறுகிறாங்க ஏதோ ஒரு திட்டத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் அரசின் மூலம் பயனடைந்தவர்கள் அரசை பாராட்டி முதலமைச்சருக்கு நன்றி தொல்லக்கூடிய வகையில் ஒரு சிறப்பான வரவேற்பை கொடுக்கின்றார்கள் அந்த வகையில் அதற்கு பிறகு அவர்களிடத்தில் அரசுடைய திட்டங்களை சொன்ன பிறகு நீங்கள் உறுப்பினர்களாக சேரில் என்று கேட்ட பிறகு நாங்கள் சேர்கிறோம் என்று சொன்ன பிறகுதான் அந்த உறுப்பினர் சேர்க்கையை பணியே தொடங்குகின்றார்கள் எனவே ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று நிகழ்வாக அது இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் செய்யாத ஆன்லைனில் உறுப்பினர் சேர்க்கை என்பது எந்த அரசியல் கட்சியும் செய்ய முடியாது சில கட்சியில் மிஸ் கால் இருக்கு அதெல்லாம் கடந்து இப்போ வந்து முழுக்க முழுக்க வந்து தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இயக்கத்தினுடைய பணிகளை எங்களுடைய மாணவ முதலமைச்சர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள் அந்த வகையில் கரூர் மாவட்டம் நேற்று நான்கு தொகுதிகளிலும் தலை முதலமைச்சர் நிர்ணயித்த இலக்கை பூர்த்தி செய்தோம் என்பது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி அதிலும் மனு முதலமைச்சருடைய பாராட்டு என்பது எங்களுக்கு இன்னும் ஊக்கத்தை கொடுத்திருக்கின்றன இன்னும் அதிகமான உறுப்பினரை சேர்ப்பதற்கான பணிகளை முன்னெடுக்கும் நிச்சயமாக கரூர் மாவட்டத்தில் நான்கு தொகுதிகளிலும் உதயசூரியன் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வெற்றி பெறும் இலக்கு எங்களுக்கு இலக்குன்னு நாங்க நிர்ணயிப்படல ஏற்கனவே நம்ம கிட்ட சொல்லும்போது முதல் நாள் பேட்டியில சொல்லும்போது சொன்னோம் மூணு லட்சம் பேர் சேர்வதற்கான இலக்கு நிர்ணயிக்குன்னு சொன்னால் மூணு லட்சம் நாங்கள் நிறைவு பண்ணிட்டோம் மூணு லட்சம் நிறைவாயிருச்சு மூணு லட்சம் பேர் பூர்த்தி பண்ணியாச்சு ஆனா இலக்குங்கிறது இப்போ என்ன அதை நேற்று கூட நடந்த நிர்வாயில் கூட்டத்துல அனைத்து வீடுகளுக்கும் செல்லணும் அனைத்து வீடுகளுக்கும் கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்பங்களுக்கும் நேரில் செல்ல வேண்டும் அவங்க கிட்ட கேட்கணும் அவங்ககிட்ட திட்டங்களை சொல்லணும் யார் விருப்பப்படுகிறார்களோ அவங்கள சேர்த்துங்க இதில் இலக்கு எதுவும் வேண்டாம் எல்லா வீடுகளுக்கும் எல்லா பூத்துலையும் கேட்போம் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்கள எல்லாத்தையும் சேர்த்துங்கன்னு சொல்லியிருக்கிறோம் அதனால நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை நாங்கள் கடந்து விட்டோம் இனி செல்லக்கூடிய இடங்கள் அனைத்து வீடுகளுக்கும் சென்று முழுமையாக நூறு சதவீதம் வீடுகளுக்கு நேரில் சென்றோம் அரசினுடைய திட்டங்களை சொன்னோம் உறுப்பினர் சேர்க்கையில் அவ்வளவு இடத்துல கேட்டு சேரக்கூடியவர்களை சேர்த்தோம் என்ற நிலையை எடுத்து சொல்லியிருக்கோம் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி சம்பந்தமா தொழிற்சே இருக்காரு

அரசினுடைய என்னென்ன துறைகள் மூலியமா எத்தனை வகையான பயனடையலாங்கிறத தன்னார்வல் மூலமா வீடு வாரியாக சென்று துண்டு பிரச்சனைகள் கொடுக்கறாங்க நோட்டீஸ் அச்சடிக்கப்பட்டது முகாம் எங்க நடக்குது என்னென்ன துறைகள் அதுல கலந்துக்கிறாங்க என்ன மாதிரியான மனுக்கள் கொடுக்கலாம் என்ன மாதிரியான உத்தரவுகளை பெறலாங்கிறது வீடு வாரியா கொண்டு போய் சேர்த்துறாங்க அப்ப அதனுடைய நோக்கம் என்ன அதனுடைய நோக்கம் என்ன வீடு வரையா போய் அரசனுடைய திட்டங்களை சொல்லுவது எங்களுடைய கடமை நாங்க செஞ்சதை நெஞ்ச நிமித்தி சாதனைகளை போய் மக்களிடத்துல சொல்றோம் மக்கள் எங்களுக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க ஓட்டு கேட்கும்போது வீடு வீடா தானே போறோம் வாக்கு சேகரிக்கும் போது என்ன பண்றோம் வீடு வீடா தானே போறோம் அவங்க வீடு வீடா போக மாட்டாங்களான்னு கேக்குறாங்க அவங்க உறுப்பினர் சேர்க்கையான முயற்சி எடுத்தாங்க அது தோல்வி அடைஞ்சிருச்சு பூத்து கமிட்டி அமைப்பதற்கான முயற்சி எடுத்தாங்க அதுவும் தோல்வி அடைஞ்சிருச்சு முதல்ல அதிமுகல வந்து ஒன்பது பேர் பூத்து கமிட்டின்னு போட்டாங்க தனித்தனியா போட்டோ ஓட்டுனாங்க அப்புறம் ஒன்பது பேர்த்தி ஒன்னா வச்சு போட்டோ ஓட்டுனாங்க விட்டுங்கன்னாங்க அது அவங்களால சக்சஸ் பண்ண முடியல அதுதான் சில நேரங்களில் செய்திகள்லாம் கூட வந்துச்சு கரூர் மாவட்டத்தில் வந்து வாக்குவாதங்கள் நடைபெற்றதுன்னா தகவல் பார்த்துக்கிட்டோம் நம்ம நீங்களும் பார்த்தீங்கன்னா நம்மளும் பார்த்தோம் முடியாத அவங்களால முடியல அதனால ஏதாவது குறை சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக சொல்கிறாங்க எங்களுடைய நோக்கம் தலைவருடைய இலக்கு தலைவருடைய உத்தரவை நாங்கள் மிக சிறப்பாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம் நாங்கள் மட்டும் இல்லை தமிழ்நாடு முழுக்க எழுச்சியோடு இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற உறுப்பினர் சேர்க்கை பண்ணி மிக சிறப்பாக நடைபெற்றுக்கணும் எங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆரோக்கியமான போட்டி தான் ஒவ்வொரு மாவட்டம் தோறும் தோறும் ஒரு ஆரோக்கியமான போட்டியை தான் நாங்க முன்னெடுத்திருக்கிறோம் இப்போ வந்து லட்சம் கடந்திருக்கோம் நாலு தொகுதியும் சேர்த்து மூணு லட்சத்தை கடந்திருக்கிறோம் நேத்து அதுல வந்து நாற்பது விழுக்காடு பழைய உறுப்பினர்கள் அறுபது விழுக்காடு புதிய உறுப்பினர்கள் நேற்று சேர்க்கப்பட்டிருக்கு மீதம் இருக்கிறது பழைய உறுப்பினர்கள் வீடுகளுக்கும் போறாங்க புதிய உறுப்பினர்கள் வீடுகளுக்கும் போறாங்க நல்ல உறுப்பினர் சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் யாரும் எதை பத்தியும் கருத்து அவங்களுக்கு அவ்வளோ பயம் வீடு வரியா போறாங்க அதுக்கு ஒரு விமர்சனம் செய்திகள் என்னங்கிறத சொல்றதுக்கு போற இடங்கள்ல அவங்க செஞ்ச சாதனைகளை சொல்லி கேட்கறதுக்கு அவங்களுக்கு தைரியம் இல்லை ஏதாவது செஞ்ச நீ ஒன்னு சொல்லுங்க கருவுல ஏதாவது ஒன்னு செஞ்சேன்னு சொல்லுங்க ஏதாவது ஒரு திட்டத்தை போன அஞ்சு வருஷத்துல கொண்டு வந்தாங்க சிலதெல்லாம் சொல்லுவாங்க அதெல்லாம் நான் இருக்கும்போது செஞ்சது நான் இருக்கும்போது நான் கேட்டு வாங்கி செஞ்சது இன்னும் சொல்லுன்னா நான் பெற்ற பிள்ளைக்கு இன்னொருத்தன் பேர் வைக்கிற மாதிரி அதான உண்மை யாரோ பெத்த பிள்ளைக்கு எவனோ பேர் வைக்கணும்னு நினைக்கிறது சரியா இருக்குமான்னு கேக்குறாங்க நீ என்ன செஞ்சீங்கன்னு தான் நான் கேக்குறேன் இன்ன வரைக்கும் கூட்டத்திலையும் கேட்கும்போது தான் கேட்கறேன் அஞ்சு வருஷம் நீங்க பொறுப்புல இருந்தீங்களே என்ன செஞ்சீங்க கொரோனா காலத்துல மக்களுக்கு பாமாயில கொடுத்தீங்க கெட்டு போன பாமாயில கொடுத்தீங்க அது ஒண்ணுதான் நீங்க செஞ்சது மக்களை தூக்கி சாக்கடையில் வீசினாங்க சொல்லும் போது மேடைகளுக்கு சொல்லக்கூடிய பேச்சுக்களும் ஒரு நிகழ்வுல சொல்லக்கூடிய பேச்சுக்களும் செஞ்ச சாதனைகளை சொல்லி மக்களிடத்தில் வாக்கு சேகரிப்பதுதான் ஒரு அரசியல் கட்சியினுடைய மக்களை சந்திப்பதற்கான ஒரு பயணமா இருக்கு எதையுமே செய்யாம மக்களை சந்திக்கின்ற பொழுது ஆளுங்கட்சியின் மீது விமர்சனங்கள் வைப்பது என்பது அவர்களுடைய இயலாமையை காட்டுகிறது அரசு மனு முதலமைச்சர்களை பொறுத்தவரை ஒரு சிறு குறைகள் வந்தாலும் கூட ஒரு சிறு தேவைகள் ஏற்பட்டாலும் கூட உடனுக்குடன் அதை கவனித்து சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு உத்தரவிட்டு அதை நிறைவேற்றக்கூடிய முதலமைச்சராக மனு தளபதி அவர்கள் செயல்பட்டு இருக்காங்க இப்ப கூட பார்த்தீங்கன்னா இருபது கோடி ரூபாய் சிறப்பு நிதி வந்திருக்கு ஊரக பகுதியில் சாலை அமைப்பதற்காக இருபது கோடி ரூபாய் வந்திருக்கு அந்த நிதிகள் இப்ப சாலை அமைப்பதற்கான டெண்டர் முடிச்சோடனே பணிகளை தொடங்க திட்டங்கள் மக்களிடத்தில் முழுமையாக சென்றிருக்கிறது அதில் கரூர் மாவட்டம் முன்னிலை வைக்கிறோம் நமது நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்